நமக்கு தெரியாது கிள்ளியூர்ல என்னென்ன நடக்குதுன்ட்டு. அந்த பத்திரிகைகளை பார்த்து நான் வியச்சிட்டேன். நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். நான் ஆனால் இன்னும் இவ்வளோ நிகழ்ச்சி நடக்குது, ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பல நிகழ்ச்சிகளை செஞ்சிருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு பத்திரிகையில் 24வது பக்கத்தில் டூம்ஸ் கிளாக் என்ற ஒரு இதை பார்த்தேன். ஆக்சுவலி அது வந்து இன்னைக்கு இந்தியா வந்து பேரழிவில் இருக்குது. சாப்பிடல. ரெண்டு பேர் வேற யாரு? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு கேள்விக்கு, ஏன்னா ஒரு பிரதமரை கேள்வி கேட்கிற அதிகாரம் வந்து எங்கள் தலைவர் ராகுல் காந்திக்கு மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு பேரழிவில் இருக்க இந்தியாவை நாம காப்பாற்றணும். இந்த மாதிரி ஒரு பேரு இந்தியா முழுக்க இந்த ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதற்கு ஒரு புதிய சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனித உரிமை தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் மகாத்மா சீனிவாசன் அவர்களுக்கு எஸ்சி துறையின் சார்பாக மரியாதை
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை சார்பாக மாபெரும் உண்ணாவிரத போராட்டம்.
இப்பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை மாநில பொதுச் செயலாளர் மாவே மலையராஜா அவர்கள் உரையாற்றுவார்.
ஆணவ படுகொலை இன்று தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய அனைத்து ஊடகங்களும் அரசியல் தலைவர்களும் செய்தியாளர்களும் அனைவருடைய கருத்துக்களும் சொல்லும் எதை நோக்கி இருக்கிறது என்று சொன்னால் ஆணவ படுகொலை. இந்த ஆணவ படுகொலையினுடைய தாக்கத்தை.